நாகர்கோயிலில் ரயிலுக்கும் நடைமேடைக்கும் இடையே சிக்கிக்கொண்ட வாலிபர் ரயில்வே போலீசாரின் உதவியால் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் சந்திப்பு ரயில் நிலையத்தில் கன்னியாகுமரியில் இருந்து திப்ருகர் செல்லும் விவேக் எக்ஸ்பிரஸ் ரயில் நடைமேடையில் வந்து நின்றது. கேரளா வழியாக அஸ்ஸாம் மாநிலத்திற்கு செல்லும் இந்த ரயிலில் ஏறுவதற்கு எப்போதும் வட மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் போட்டி போட்டு நிற்பது வழக்கம். அந்த வகையில் நாகர்கோயில் சந்திப்பு ரயில் நிலையத்திற்கு வந்த ரயிலில் இதே போன்று இன்றும் பயணிகள் பலரும் முண்டியடித்து ஏறினர். பின்னர் ரயில் அங்கிருந்து புறப்பட்டது. அந்த நேரம் வாலிபர் ஒருவர் ரயில் நிலையத்திற்குள் வேகமாக வந்து ரயிலில் ஏறுவதற்காக வேகமாக ஓடி வந்த அவர் ரயிலில் உள்ள கைப்பிடியை பிடித்து ஏற முயன்றார். ஆனால் அவரது பிடி நழுவியதால் தவறி கீழே விழுந்த அவர் ரயிலுக்கும் நடைமேடைக்கும் இடைப்பட்ட பகுதியில் சிக்கிக் கொண்டார். இதனை கண்ட ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார் உடனடியாக துரிதமாக செயல்பட்டு அந்த வாலிபரை பிடித்து இழுத்தனர். அதற்குள் ரயிலும் நிறுத்தப்பட்டது. பின்னர் அந்த வாலிபருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு அதிர்ஷ்டவசமாக வாலிபர் காயம் இன்றி உயிர் தப்பினார். இச்சம்பவம் தொடர்பாக போலீசாரின் விசாரணையில் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய வாலிபர் தக்கலை காந்திநகர் பகுதியைச் சேர்ந்த ராஜேஷ் என்பதும் திருப்பதி செல்வதற்காக ரயிலில் ஏற முயன்றதும் தெரிய வந்தது.